பள்ளிவாசல்ல நீ இறைவனுக்கு இணை வைக்கிறங்கிறதுனால ஒதுங்கி இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாள் போக போக இன்ஷா அல்லாஹ் மக்கா நகரத்துல உள்ள அந்த காபாவை எப்படி ரசூலுல்லாவுக்கு திருப்பி கொடுத்தானோ அது மாதிரி இந்த பள்ளிவாசல் எங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எங்கள்கிட்ட உள்ளது பூரா இளஞ்சிட்டுகள், சிங்கங்கள், இளைஞர்கள், முறுக்கெடுத்த முறுக்கேறிய நரம்புகள். கொஞ்சம் உசுப்பி விட்டன்னு வைங்க, உங்களை கபர்ல வச்சு போதிச்சுட்டு வந்துருவோம். சட்டத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கின்றோம். உசுப்பி பார்க்காதீர்கள். கிளம்பினோம் என்றால் கிளியனூர் தாங்காது. சட்டத்துக்கு கட்டுப்பட்டோம். எப்படிப்பட்ட ஆட்கள் தெரியுமாடா சொல்றேன். சென்னையில காவல்துறை அடித்து விட்டார்கள், காக்கி சட்டையினர் அடித்து விட்டார்கள் என்று பெரும் கூட்டமாக ஆண்களும் பெண்களும் திரண்டு நிற்கின்றோம். போலீஸ் இமாபுரிய லத்தி கம்பை வச்சு சுழற்றான். இந்திய வரலாற்றுல, தமிழக வரலாற்றுல காவல்துறை லத்தி கம்பை எடுத்து சுழற்றி அடிக்கின்ற பொழுது ஓடாத ஒரு கூட்டம் இருக்குமே ஆனால் இந்த தௌஹீத் ஜமாத் மட்டும் தாண்டா. காவல்துறை பார்த்தான், முதலமைச்சருக்கு ரிப்போர்ட் கொடுத்தா, அதான் அம்மையார் சொன்னுச்சு 7 லட்சம் மக்கள் என்று சொன்னார்கள். உளவுத்துறை எங்களை அளந்து பார்த்து சொன்னான். இப்படிப்பட்ட நாங்க நீ பள்ளிவாசல்ல இருந்து மிரட்டுற மிரட்டுக்கு காவல்துறை கம்புக்கையே இன்ஷா அல்லாஹ் அருவாளுக்கும் கலங்க மாட்டோம், துப்பாக்கிக்கும் கலங்க மாட்டோம். நீ எம்மாத்திரம்.